வணக்கம். கடந்த ஒரு சில மாதங்களில் தமிழகத்திலே தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள், குறிப்பாக தினசரி படுகொலைகள், போதைப் பொருட்கள், ஆணவ படுகொலைகள், பாலியல் பலாத்காரங்கள், இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது கடந்த வாரத்தில் தூத்துக்குடியில் இருக்கின்ற கவின் இன்றைக்கு நாட்டையே உலுக்கி இருக்கின்ற சம்பவம், பட்ட பகலிலே ஒரு வாலிபரை வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் படுகொலை செய்தவருடைய சகோதரியை அவர் காதலிப்பதாக சொல்லி இருவேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் என்கின்ற காரணத்தினால் படுகொலை செய்திருக்கிறார்கள். ஆக இது புதிது அல்ல. இதுவரையில் 2021இலிருந்து இன்று வரை கணக்கெடுத்து கொண்டால் ஆணவ படுகொலைகள் எண்ணில் அடங்கா இருக்கின்றது. ஆகவே இதையெல்லாம் நாம் கண்டிக்கின்ற வகையிலே அரசுக்கு கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே தொடர்ந்து இளைஞர்கள் ஆணவ படுகொலை செய்யப்படுவதை கண்டித்து இன்றைக்கு நடந்திருக்கின்ற கவினுடைய படுகொலைதான் கடைசியாக இருக்க வேண்டும் என்கின்றதோடு தமிழ்நாடு அரசு உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி ஒரு புதிய சட்டத்தை, ஆணவ படுகொலையை தடுக்கின்ற சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று புரட்சி பாரதம் ஏற்கனவே சட்டமன்றத்திலும் அதேபோல் விழிக்கண் கூட்டத்திலும் நாம் சொல்லி இருக்கின்றோம். அதை அரசுக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்ற வகையிலே வருகின்ற 8ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற மாவட்ட தலைநகரங்களிலே புரட்சி பாரதம் தொண்டர்கள் இந்த ஆணவ படுகொலையை அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று இந்த போராட்டம் நடைபெற இருக்கின்றது. நம்முடைய புரட்சி பாரதம் தொண்டர்கள் அந்தந்த ஒருங்கிணைந்த மாவட்ட தலைநகரங்களிலே இந்த போராட்டத்தை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்வதோடு, நம்முடைய தலைமை நிர்வாகிகள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் யார் யார் எந்தெந்த மாவட்டத்திற்கு செல்கிறார்கள் என்கின்ற ஒரு அறிவிப்பு நாளை காலை அனைவருக்கும் வந்துவிடும். அதன்படி இந்த போராட்டங்களை நீங்கள் அமைதியான முறையிலே அரசுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே உங்களுடைய கோஷங்களும் உங்களுடைய அந்த போராட்டமும் இருக்க வேண்டும் என்று நான் தெரிவித்துக் கொள்வதோடு, நான் திருவள்ளூர் மாவட்டத்திலே நான் கலந்து கொள்கின்றேன். மற்ற நிர்வாகிகள் எல்லாம் அந்தந்த மாவட்டங்களிலே கலந்து கொள், யார் எங்கே கலந்து கொள்கிறார்கள் என்கின்ற ஒரு அறிவிப்பு நாளை வெளியிடப்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போராட்டமானது எதிர்காலத்திலே இது போன்ற சம்பவங்கள், ஆணவ படுகொலைகள் நடைபெறாத வண்ணம் அரசு இந்த போராட்டத்திற்கு பிறகு உடனடியாக இந்த சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி.